Friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா என் பர்த்டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் இருக்கிற மருதமலை முருகர் கோயிலுக்கு தான் எங்கள் வீட்டுக்கார் வந்து கூட்டிகிட்டு போனாருங்க. இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லைங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போனார். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து என்ட்ரன்ஸில் போனோம்னா அங்கே ஒரு முருகர் இருக்காருங்க. அந்த முருகர் கும்பிட்டு நம்ம மேலே போனோம்னா அங்கே ஒரு முருகர் இருக்காருங்க. இந்த கோயிலுக்கு வந்தது எனக்கு வந்து புது அனுபவமாக இருந்துச்சுங்க. முருகர் கோயில் வந்து நான் வந்து புதுசாக வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கேங்க. இந்த கோயில் வந்து நல்லா இருந்துச்சுங்க. இயற்கையான சூழலில் மலைப்பகுதிகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் நல்லா நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்டாங்க. பர்த்டே அன்னைக்கு நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க மனசுக்கு. அப்புறம் இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வரப்போ ஈசா கோயில் இருக்குல்லங்க, அந்த கோயிலுக்கு வந்து போகலான்னு சொன்னார். நான் இருந்துட்டு ஏற்கனவே வந்து வீட்டிலேருந்து கிளம்புறதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்களாங்க. ஈவினிங் ஆகிடுச்சுங்க. அதனால் வந்துட்டு நான் இருந்துட்டு வேணாங்க இன்னொரு நாள் போய்க்கலான்னதுக்கு இல்லை போய் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. கோயம்புத்தூர்லேருந்து அந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா 1.25 மணி நேரம் ஆச்சுங்க. அந்த கோயிலுக்கு போய் அங்கே போய் சாமி கும்பிட போனோம்னா அங்கே 8 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுவோன்னு சொன்னாங்க. அவசர அவசரமாக போய் முன்னாடி கும்பிட்டு அதுக்கப்புறம் போய் உள்ளே போய் கும்பிட்டு வந்தாங்க. ரொம்ப வந்து புது அனுபவமாக இருந்துச்சுங்க. ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. குடும்பத்தோடு நம்ம வந்து இந்த மாதிரி கோயிலெலாம் போய் சாமி கும்பிட்றப்ப அது வந்து நமக்கு வந்து மன அமைதியும் குடும்பத்தில் வந்து நல்ல சூழலையும் வந்து நமக்கு உருவாக்கி தருங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்கள் குடும்பத்தோடு போயிருக்கீங்களா? உங்கள் பர்த்டேவும் இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களா எப்படின்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் வந்து சின்ன வயசில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செலிப்ரேட் பண்ணதே கிடையாதுங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இது சின்ன வயசுலலாம் பர்த்டேக்கெலாம் அப்பா அம்மாட்ட வந்து ட்ரெஸ் எடுக்கிற அளவு காசு இருக்காதுங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளிக்கு வந்து வாங்குகிற ட்ரெஸ்ஸு தாங்க இப்போ வந்து போட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறாருங்க. உண்மையாலுமே சொல்லப்போனால் எனக்கு வந்து மேரேஜுக்கு அப்புறம் என் லைஃப் வந்து எவ்வளவோ மாறி இருக்குங்க. அதுக்கு வந்து கடவுளுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணுங்க. என் வீட்டுக்காருக்கும் எப்பவும் நன்றி சொல்லுவேங்க. இந்த புத்தர் சிலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து சபரிமலைக்கு போகிறப்ப இதே மாதிரி ஒரு புத்தர் சிலை வந்து அங்கே இருந்தது. அவர் வந்து வாங்கட்டுமானதுக்கு அது ரேட் அதிகமாக இருக்குது வேணாங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை நினப்பு வச்சு இந்த பர்த்டேக்கு வந்து அவர் வந்து இந்த புத்தர் சிலை வந்து வேறு இடத்துல போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்க. நைட்டு 12 மணிக்கு விஷ் பண்ணிவிட்டு டைரி மில்க் சாக்லேட் கொடுத்துட்டு இந்த கிஃப்ட்டு வந்து கொடுத்தாருங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த பர்த்டே இப்படி தாங்க சூப்பராக போச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பர்த்டேக்கு முன்னாடி நாள் வந்து பேங்கிள் வாங்கலாம்னு சொல்லி போயிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் லவ் டுடே எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருந்தாங்கங்க. அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதனால் உள்ளெல்லாம் போகலைங்க. பாப்பா வந்து போகலாம் போகலான்னுச்சு. நான் இருந்துட்டு இன்னொரு நாள் போய்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மேலே வந்து நாங்கள் போய் அங்கே நின்று பார்த்தோங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்ரௌடுங்க. இந்த கூட்டத்தில் போனோம்னா இப்போதைக்கு வெளியே வர முடியாது. அதனால் இன்னொரு நாள் போய்க்கலாம்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டு வேணாங்க இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறமேட்டு வந்துட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.